இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் கிறிஸ்தவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சர்ச்சஸ் கூட எடுத்துக்கலாம். நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கெலாம் பயங்கர அட்வான்ஸ், அதை விட ஒரு கொஞ்சம் பயங்கரமாக அட்வான்ஸில் பண்ண மாதிரி இருக்குது. அது வந்து ப்ரீச்சிங்லேயே இருக்கட்டும், டான்ஸு, ஒர்ஷிப்பு, மிராக்கிள்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ஓவர் டெவலப் ஆன மாதிரி தெரியுது. ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆப்ரிக்கன் கண்ட்ரீஸில் மிராக்கிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒருத்தங்க செல்லை எடுத்து நீட்டுவாங்க, எப்படி உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து இப்போ வந்து பணம் கிரெடிட் ஆக போகுது, ஸோ எடுத்து காட்ட கொடுப்பாங்க. அவங்க செல்லை காட்டிக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும் ஒரு 10,000 ரூபா, 1 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா. ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மிராக்கிள்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக பண்ணுவாங்க. ஆப்ரிக்கன்ஸ் தான் I think எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். என்னது அதெல்லாம் மிராக்கிள்ஸ் இல்லைன்றீங்களா? நீங்கள் கூட பண்ணுவீங்களா? நான் கூட தான் பண்ணுவேங்க அதெல்லாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அது மிராக்கிள்ஸ் இல்லை, போலியான மிராக்கிள்ஸ் அதிகமாக பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம தமிழ்நாட்டில் கேரளாலாம் பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த மாதிரி போலி, இன்னொன்று அவங்களுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசி அப்படிங்கிற ஒரு பேர் வச்சுட்டு வருவாங்க. ஓகே, அது ஒன் சைடு போகட்டும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒர்ஷிப்பு டான்ஸ்லாம் இன்றைக்கி வேறு மாதிரி யூடியூப்பில் போயிட்டுருக்கு. ஸோ நான் அந்த டாபிக் வரல. வசனத்தை ப்ரீச் பண்ணுறதுல முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா தவறான போதனைகள் இருக்குது. ஒன்று வந்து அதிகப்படியான கிருபை அப்படிங்கிறதுல போவோம். இன்னொன்று வந்து நீ பாவி அதனால் மனம் திரும்பு, ஸோ அந்த டார்கெட்டில் போவோம். இப்போது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் அப்படின்னு ஒரு பைபிள் ஒரு வசனம். ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வசனம் படிச்சிருப்பீங்க. இதே வந்து அந்த கிருபை குறிச்சி ஆசீர்வாதம் மட்டுமே போதிப்பாங்கல்ல, அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய ராஜ்யம் வந்து உங்களில் இருக்குது, ஸோ அதை நீங்கள் தேடிட்டீங்க, இனி வந்து அவரோட ஆசீர்வாதம் மட்டும்தான் உங்களுக்கு உண்டு, ஸோ அதை வந்து நம்ம தேடி போவோம். அந்த மாதிரி டாப்பிக்கில் போவாங்க. நார்மலாக சர்ச்சில் ப்ரீச் பண்ணுறவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, முதலாவது நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், மற்றதெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஸோ நம்ம ராஜ்யத்தை தேடினா மீதி எல்லாமே நம்மளுக்கு தானாக வரும் அப்படிம்பாங்க. ஸோ Actual meaning என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது அப்படிங்கிற வேர்டை வந்து யாருமே இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. பட் இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்குது. இப்போ ஒரு பையன் இருக்கான். ஸோ நம்ம குழந்தைங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் விளையாட போகிறான்னா என்ன சொல்லுவோம்? ஃபஸ்ட்டு நீ போய் படி, முதல்ல நீ போய் படி, அதுக்கப்புறமா விளையாடலாம் அப்படின்னா. ஸோ ரெண்டு ஒர்க் அவனுக்கு கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு கொடுக்குற ஒர்க்கு வந்து முதலாவது படி அப்படிங்கிறது. ஸோ ரெண்டாவது விளையாடு. ரெண்டையுமே யார் பண்ண போகிறான்னா நம்ம பையன், யார் சொல்கிறோமோ அவங்க தான் பண்ண போகிறான். ஸோ அதே மாதிரி தான் இந்த வசனம் வந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ முதலாவது ஆக்சுவலாக அந்த வசனம் எப்படி நார்மலாக எழுதுனா எப்படி எழுதப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து தேவையில்லாத தேடி அலைகிறாங்க, அதாவது அஞ்ஞானிகள். நீங்களோ தேவனுடைய ராஜ்யத்தை மட்டும் தேடுங்கள், அந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கும். பட் இதில் என்ன சொல்லியிருக்காரு ஜீசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். ஸோ அப்போனா ரெண்டாவதும் நம்மளுக்கு ஒரு ஒர்க் இருக்குது. என்ன ஒர்க்குனா சேம் தேடுற ஒர்க்கு இருக்குது. என்னத்தை தேடுறோம்னா ஆசீர்வாதம். ஸோ ஃபஸ்ட்டு தேவனோட ராஜ்யத்தை தேடணும். அதே மாதிரி ரெண்டாவது தேவனோட ஆசீர்வாதம் எப்படி தேடுறது, நம்ம ஒர்க் பண்ணணும். அதை பற்றி பார்த்தீங்கன்னா பைபிளில் ஏகப்பட்ட வசனம் இருக்குது. நம்ம வேலை செய்ய மனதில் இருந்தால் சாப்பிடவும் கூடாதே. அதே மாதிரி எறும்பிடம் போய் சோம்பேறி நீ எறும்பிடம் போய் சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ளலாம். அந்த மாதிரி எக்கச்சக்கமான வசனங்கள் வந்து வேலை குறித்து இருக்கு. உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் முழு பலத்தோடு செய். அந்த மாதிரிலாம் எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா ஒர்க்கு ரிலேட்டடாக. ஸோ என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம தேட வேண்டியது கடவுளை. நாள்தோறும் டெய்லி அவரோட ராஜ்யத்தை தேடுறோம், ஓகேவா? அவரோட பிள்ளைகளாக வாழணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம லைஃப்பில் எப்படி டெவலப் ஆகுது. ஸோ வேலை இல்லாட்டா ஒரு நல்ல ஜாப்பை தேடணும். இந்த ஜாப்பில் இருக்க சேலரி வந்து எனக்கு மாதம் 20,000 ரூபானா அடுத்து 30,000 ரூபாய்க்கு நான் சேலரிக்கு எனக்கு ஒரு ஒர்க்கு வேணும். ஸோ அதை தேடுங்க. அப்படி இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து மாதம் வந்து ஒரு 50,000 ரூபா வருது, எனக்கு வந்து 1,00,000 ரூபா வேணும், என்கிட்ட கொஞ்சம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ எப்படி டெவலப் பண்ணுறேன்னு அதை தேடுங்க. அதை தான் அந்த வசனம் சொல்லுது. ஸோ ஆசீர்வாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற ஒர்க்கெலாம் தான் இருக்குது. ஸோ வசனத்தை வந்து தெளிவாக இது பண்ணி நம்ம படிக்கணும். கள்ள போதனைகள்லேருந்து நம்ம வந்து போதனையை சரியாக கற்றுக்கொள்ளணும்னா ஒரே ஒரு விஷயம்தான், நாம் பைபிள் படிக்கணும். God bless.